பனிவிழும் புல்வெளியில் தினம் தினம் பொன்பொழுதில் கனிவிழும் முன்மடியில் கலந்திடும் முன்னுறவில் நானும் கம்பன்தான் கொஞ்சும் போது, ஓ கொஞ்சும் இன்பம் போல் வேறு ஏது? தேவதேவி என்னோடுதான் உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா தென்றல் தேட, பூந்தேனே தேனே வா தாகம் கூட. விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன். மனதில் வடித்து வைத்த சிலைகள் அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மோகங்கள் போல் நெஞ்சில் ஓடும் வானத்தை யார் மூடக்கூடும்? உனக்காகவே நான் வாழ்கிறேன். இடையினில் உன் விரல்கள் எழுதிடும் என் சுகங்கள், அணைக்கையில் உன் உடலில் அழுத்திடும் என் நகங்கள், மீண்டும் மீண்டும் நான் வேண்டும் போது ஆ காதல் யோகம்தான் கட்டில் மீது காண வேண்டும் உன்னோடுதான் உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா தென்றல் தேட, பூந்தேனே தேனே வா தாகம் கூட. தீபம் எரிகின்றது ஜோதி தெரிகின்றது, தீபம் எரிகின்றது ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது கனவு பலிக்கின்றது, எண்ணத்தில் என்னென்ன தோற்றம் என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம், உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
thenpoovepoove vaa தென்றல் தேட, பூந்தேனே தேனே வா தாகம் கூட. நான் சொல்லும் கானம் நீ தந்த தானம், நான் சொல்லும் கானம் நீ தந்த தானம். நூறு ராகம் நெஞ்சோடுதான் உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா தென்றல் தேட. கோவில் பெண் கொண்டது தெய்வம் கண் தந்தது, கோவில் பெண் கொண்டது தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது? ஊமைக்கு வேறேது பாசை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை. உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.